நாகை அடுத்த நாகூரில் பூட்டியிருந்த வீட்டில் 110 பவுன் தங்க நகைகள் கொள்ளை. பெட்ஷீட் விற்பனை செய்யும் வடமாநில இளைஞர்கள் 3 நாட்களாக வீட்டருகே படுத்துறங்கி நோட்டமிட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது அம்பலம். பிரான்ஸ் சிட்டிசன் வீட்டை குறிவைத்து திருட்டு சம்பவம் அரங்கேறியது எப்படி? நாகை அடுத்த நாகூர் நூல்கடை தெருவை சேர்ந்தவர் தாவீது பாத்திமா நாச்சியார். வயதான இவர் வயதான தனது தாய் அலி முகமது நாச்சியாருடன் வசித்து வருகிறார். தனது மகள்கள் மகனை பிரான்ஸ் மற்றும் லண்டன் ஆகிய நாடுகளில் திருமணம் செய்து கொடுத்த நிலையில் தாவீது பாத்திமா நாச்சியார் நாகூர் புதுமனை தெருவில் உள்ள தனது தம்பி மகனான அப்துல் வாஹித் வீட்டிற்கு அடிக்கடி செல்வது வழக்கம். அதேபோல கடந்த 3ஆம் தேதி தாவீது பாத்திமா நாச்சியார் தனது தாயுடன் வீட்டை பூட்டிவிட்டு நாகூர் புதுமனை தெரு தனது தம்பி வீட்டிற்கு சென்றுள்ளனர். கடந்த 5 நாட்களாக தம்பி வீட்டில் இருவரும் தங்கியிருந்த நிலையில் இன்று மதியம் அவருடைய மற்றொரு தம்பி இக்பால் அலி அவ்வழியே சென்றபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு இருப்பதை கண்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கதவை திறந்து பார்த்தபோது வீட்டில் இருந்து 4 அலமாரிகள் உடைக்கப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து தனது அக்காவிற்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தாவீது பாத்திமா நாச்சியார் வந்து பார்த்தபோது வீட்டின் அலமாரியில் இருந்த சுமார் 110 பவுன் தங்க நகைகள் கொள்ளை போனது தெரியவந்தது. பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்தில் நாகை காவல்துறை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது வீட்டின் பக்கவாட்டு சந்தில் புதிய பெட்ஷீட்களை போட்டு சிலர் படுத்து உறங்கி அந்த இடத்தை சில நாட்களாக பயன்படுத்தி வருவதை கண்டறிந்தார். மேலும் அப்பகுதியின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த நாகை டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் கைரேகை நிபுணர் மற்றும் மோப்பநாய் கொண்டு விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். பெட்ஷீட் விற்பனை செய்யும் வடமாநில இளைஞர்கள் தங்கியிருந்த தடயங்கள் இருப்பதால் பெட்ஷீட் விற்பனை செய்தது போல வீட்டை நோட்டமிட்டு கொள்ளை சம்பவம் அரங்கேறியதா அல்லது பிரான்ஸ் குடிமகன்கள் என்பதால் அவர்களின் பண பலத்தை அறிந்த உள்ளூர் திருடர்களின் கைவரிசையா போன்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை துரிதப்படுத்தியுள்ளனர். சுற்றுலா தலமான நாகூர் தர்காவிற்கு தினமும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று இதுபோன்ற கடந்த ஒரு வார காலத்திற்கு முன்பு நாகூர் கடைத்தெருவில் சில கடைகளில் திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் கூறியுள்ள பொதுமக்கள் இதுபோன்ற திருட்டு சம்பவங்களை தடுத்து குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். நாகை அடுத்த நாகூரில் 2 மூதாட்டிகள் வசிக்கும் வீட்டை நோட்டமிட்டு மர்மமான முறையில் 110 பவுன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Tamil TV News செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் விஜய்.
அதெல்லாம் டேய், அந்த மரத்துல மாட்டிக்கிற அது உன்னோட சட்டையா?
எதுவுமே தொட வேண்டாம். இல்ல இல்ல இல்ல.
இந்த ஒயிட் கைக்கு தெரியுமா உங்களுக்கு?
செக்குடு செக்குடு.
இந்த ஒயிட் கலர் நம்ம
அதெல்லாம் இல்ல.
இந்த ஒயிட் அவங்களுக்கு தான்.
இந்த மரத்துல நேரா மாட்டிருக்க பாரு, அந்த போலீஸ் நிக்கிறப்பல அது.
என்ன
லாங் வரணும் தானே? ஏன்னா இந்த ஷர்ட்
ஷர்ட் இருக்கு, இந்த அந்த லோயர் இருக்கு, இது ஷார்ட்ஸ் இருக்கு.
அதை மட்டும் பண்ண சொல்லிடுவோம். ஏன்னா உள்ள
லோயர் அவங்க. ஹலோ.
அந்த டோரை தான் எடுத்து அந்த டோர் வழியாக தான் சார் போயிருக்கான்.
அந்த ஒரு சைடு வந்து
ஆமா.
இல்லை, இப்போ இது திறந்துச்சுன்னா யார் ஃபர்ஸ்ட்?
என்ன இது
யார் திறந்து?
உள்ள வரும்போது திறந்துருக்கும்.
ஃபர்ஸ்ட் யார் திறந்து வந்துச்சு.
இல்லை, உள்ள வரும்போது உங்க வீடு உடைச்சிருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா?
நான் கடைச்சி பிடிச்சி நான் பார்க்க வந்தோம்ல, அப்போ திறந்துருக்கும்.
இல்லை, அந்த யார் முதல்ல எங்க வீட்டுக்கு வந்தாங்க?
இதோ
நீங்க தான் வந்தீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க? 11 மணிக்கு வந்தீங்க.
அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் வராங்க. வந்து முடிச்சிடலாம். டிஎஸ் வராரு. 3ஆம் தேதி நைட்டு கிளம்பிருக்காங்க. இங்கே நாகூருக்கு அவங்க தம்பி பொண்ணு பையனுக்கு கல்யாணம் வச்சுக்கிட்டு குழந்தை பிறந்திருக்கு சார்.
எங்க போயிருக்காங்க? எங்க?
நாகூர் புதுமண தெருவுக்கு இங்கே தான்
இங்கே நாகூர்ல தான். இங்கே தான் போயிருக்காங்க.
ஆமா சார்.
போயிருக்காங்க. அதனால் அந்த வீட்டில் மூணு லேடியோட
யாரோட தம்பி மகனுக்கு? அவங்க தம்பி இந்த லேடியோட தம்பி மகனுக்கு குழந்தை பிறகு அங்க இருக்காங்களா?
குழந்தை பிறந்து அங்கே இருக்காங்க. புதுமண தெருவில் இருக்காங்க.
எத்தனை நாளாக இருக்காங்க?
3ஆம் தேதி ஈவினிங் மார்னிங்
யார் உள்ள அந்த பக்கம் கேமரா இருக்கு, இந்த பக்கம் ஒன்று இருக்கு. இது வந்துட்டாங்களா? ஃபிங்கர் பிரிண்ட் வந்தாங்களா?
ஒன்றும் வரலைங்க. இப்போ வந்துட்டு இருக்கான்னு சொன்னாங்க. வந்துட்டு இருந்தேன்.
உங்களுக்கு
ஏ.
உள்ள பார்த்துட்டு சைட்ல ஒரு பிளேஸ் இருக்கும், படுத்து துணியெல்லாம் இருக்கும், அதை ஸ்பெண்ட் பண்ணி அதை கொண்டு போகணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ரைட், முடிச்சு போய் பார்ப்பேன்.
நீங்க எல்லாம் கொஞ்சம் வந்துருங்க.
நீங்க இந்த வீட்டு சார், இந்த வீட்டுக்காரர் அவ்வளோ.
இந்த இருக்கு வீட்டு. அக்கா வாங்க அக்கா.
நீங்க போங்க. வீட்டு நீங்க போங்க.
டைட்டில் என்ன தெரியும்?
அவன் எல்லாம் நேஷனாலிட்டி சார், எல்லாம் பிரான்ஸ்ல இருக்காங்க சார். ஆமாம் சார். இங்கே அங்கே எல்லாமே அங்கே தான் சார். சொந்த ஊர் தரங்கம்பாடி. ஆமாம் சார், அங்கே வீடு சார். ஆ இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அம்மா தரங்கம்பாடியில் தான் இருக்காங்க சார். ஆமாம்.